Hi friends, welcome to Ayishu vlogs and tips. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட சொந்த அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொத்து கொத்தாக கொட்டின முடியை நான் எப்படி வந்து ஸ்டாப் பண்ணேன் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு வந்து இந்த மாதிரி முடி வந்து கொட்ட ஆரம்பிச்சது. அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ஹெல்த் இஷ்யூ ஒன்று வந்துச்சு. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இந்த மாதிரி முடி கொட்டுறதுக்கும் எனக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளத்துக்கும் சம்மந்தம் இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி முடி கொட்டுது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு பிறகு தான் டாக்டர் வந்து சொன்னாங்க, இல்லை இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது வேறு அது வேறு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன வந்து ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தலை வந்து சீப்பு போட்டு வார ஆரம்பித்ததுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக எனக்கு வந்து முடி கொட்ட ஆரம்பிச்சது. இந்த மாதிரி வீடு ஃபுல்லாகவே வந்து முடி கொட்டுறதுனால டெய்லி வீட்டில் நான் திட்டு வாங்குவேன். இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக முடியாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் முடியாக இருக்குது, தரையில் எங்கே பார்த்தாலும் முடியாக இருக்குது அப்படின்ட்டு வீட்டில் கண்டிப்பாக எனக்கு திட்டு விழுந்துட்டே தான் இருக்கும். நான் எப்படி இதை சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டே இருந்தேன். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அழுகையாகவும் வரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து இடுப்புக்கு கீழே இருந்துச்சு முடி. ஆனால் சடனாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து கொட்டின முடி தான் இது. ஒரு மாதம் தொடர்ந்து கொட்டின முடி இன்னுமே இதை விட டபுள் மடங்காக இருக்குன்னு அதை தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து நான் எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ தேடினேன். யூடியூப்பில் நிறைய வந்து சர்ச் பண்ணேன், நிறைய வந்து தேடி பார்த்தேன். எனக்கு வந்து இந்த கேசவர்த்தினி ஆயில் வந்து எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. இது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு கிடச்சிது. கேசவர்த்தினி பரவாயில்ல, இது யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் சரி நம்ம வந்து கேசவர்த்தினியை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா, இந்த ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதோட நம்ம வந்து முடிக்கு நம்ம என்ன கேர் பண்ணணுமோ முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் ஒரு ஹெல்த்தியான ஒரு கேரிங் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து எக் ஒயிட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். என் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து சொல்லி தான் நான் வந்து எக் ஒயிட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். எக் ஒயிட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து முடி பரவாயில்ல, அதோட இந்த ஆயிலும் வந்து சேர்த்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஓகேவாயிடுச்சு. அதே சமயத்தில் ஃபிஃப்டீன் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னா வெந்தயம் பேக் வந்து நான் யூஸ் பண்ணேன். நைட்டில் வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சுட்டு காலையில் அந்த வெந்தயத்தை வந்து அரைச்சி அதோட வந்து உங்களுக்கு ஸ்கின், அதாவது முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக அலோவேரா ஜெல் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அவங்கக்கிட்ட அலோவேரா இருந்துச்சு அப்படின்னா அந்த அலோவேராவையும் வந்து சேர்த்து கூட நீங்கள் வந்து அந்த வெந்தயம் பேக்கோட சேர்த்து நீங்கள் அரைச்சி கூட தலைக்கு வந்து பேக்கு மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து குளிர் இந்த ஆனால் வெந்தயம் அலோவேரா எல்லாமே ரொம்ப குளிர் அதிகம். ஆனால் உங்களுக்கு ஓகேவாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் வந்து அப்படி தான் யூஸ் பண்ணேன். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து வெந்தயம் பேக் போட்டேன். அதே சமயத்தில் வீக்லி ஒன்ஸ் வந்து எக் ஒயிட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். சடனாக எனக்கு வந்து கொட்ட ஆரம்பித்தேன். இந்த முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகி சுத்தமாக எனக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை வந்து சுத்தமாகவே எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாவது பாட்டில் நான் வந்து யூஸ் பண்ணுறது கேசவர்த்தினி ஆயில். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் யூஸ் பண்ணேன், ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணேன். அந்த ஒரு மாதத்துலேயே எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடச்சிது. எனக்கு கண்கூடாவே எனக்கு பார்க்குறதுக்கு தெரிஞ்சுது. நல்லா வந்து முடி கொட்டுறது ஸ்டாப்பாக இருந்தது. அதே சமயத்தில் முடி வந்து வளர ஆரம்பிச்சிது நிறைய. இப்போ வந்து முடி கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. முடி கொட்டுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறது, ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப அதிகமாக வந்து கோவப்படுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக வந்து முடி கொட்டுறது இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிச்சுட்டே அப்படியே ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா முடி கண்டிப்பாக நமக்கு கொட்டும். ஆனால் முடிக்கு வந்து நம்ம நிறைய வந்து கேர் கொடுத்துட்டே இருக்கணும். முடியை வந்து எப்போவுமே வந்து சுத்தமாக பார்த்துக்கணும். நம்ம முடியில் எந்த ஒரு அழுக்கு பொடுகு அந்த மாதிரி எதுவும் சேர விடாமல் முடியை வந்து நம்ம சுத்தமாக பார்த்துக்கணும். இப்படி தான் இருக்குது அந்த கேசவர்த்தினி ஆயில் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதை வந்து நம்ம இது வந்து இருபத்தஞ்சி எம்எல் பேக். இது இதை வந்து நம்ம நூறு எம்எல் கோகனட் ஆயிலோட தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து ரெகுலராகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெகுலராக நீங்கள் காலையில் நம்ம இன்றைக்கி நம்ம தலை குளிச்சுட்டு நம்ம இன்றைக்கி அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் கூட தலை குளிச்சுட்டு மறுநாள் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மறுநாள் கூட காலையில் நீங்கள் எழுந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆயினதுக்கு பிறகு திரும்ப கொஞ்சமாக ஆயில் எடுத்து நம்ம முடியில் வந்து நல்லா மசாஜ் கொடுக்கணும். ஒரு டென்ஷன் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரீயாக இருந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரீயாக நம்ம இருக்கும்போது இந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டே இருக்கணும். நம்மளோட அந்த முடியோட மயிர்கால்கள் இருக்குது பார்த்திங்களா, அடி முடி, அது வரைக்கும் எண்ணெய் வந்து போகிற வரைக்கும் போகிற மாதிரி நல்லா ஒரு மசாஜ் வந்து எப்போவுமே கொடுத்துட்டே இருக்கணும். எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கணும் ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த டைம்லாம் வந்து முடிக்கு வந்து நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. தலைக்கு வந்து நல்ல ஒரு மசாஜ் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நம்ம தலையில் வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகி முடி வளர்றது வந்து நல்லா தூண்டிவிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவிடி கோல்டு தான் நூறு எம்எல் எடுத்தேன். அதே சமயத்தில் இருபத்தஞ்சி எம்எல் kesavarthini oil ரெண்டையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு பாட்டில், பழைய தேங்காய் எண்ணெய் பாட்டில், எந்த பாட்டில் இருந்ததுனாலும் நீங்கள் வந்து அந்த ஆயிலை வந்து அதில் சேர்த்துட்டு ரெகுலராக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
இப்போ வந்து இந்த எண்ணெய்லாம் வைக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு இப்போ ஒரு ஒன் மந்த்தாக என்னோடய முடி வந்து இப்போ கொட்டலை. தலை வந்து நான் சீப்பு போட்டு இழுத்தேன்னா கூட எனக்கு வந்து ஒரு முடி ரெண்டு முடி அப்படி தான் வரும். மற்றபடிக்கு எனக்கு வந்து முடி சுத்தமாகவே கொட்டுறது நின்றுடுச்சு. அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது இந்த ஆயில். நானும் வந்து எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு எனக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குது இந்த ஆயில். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி எம்எல் வந்து முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. இது வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடை, மெடிக்கல் ஷாப்பு, சூப்பர் மார்க்கெட் இந்த இடங்கள்ல எல்லாத்துலேயுமே இந்த க எண்ணெய் வந்து கிடைக்கிது. இந்த எண்ணெயை வந்து வாங்கி நீங்கள் வந்து உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்ததுன்னா கண்டினியூஸாக நீங்கள் ஒரு ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். நான் இது வந்து யூஸ் பண்ணுறது செகண்ட் பாட்டில். எனக்கு ஃபஸ்ட்டு பாட்டில் நான் வந்து யூஸ் பண்ணும்போதே எனக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடுச்சு. அதனால நான் இதை வந்து விடாமல் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாவது பாட்டிலும் நான் வந்து வாங்கி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.